Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னா, ஒரு சூப்பர், ஒரு அற்புதமான ஒரு டெக்னிக்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். டெக்னிக் என்னன்னா, எல்லார் வாழ்க்கையிலும் அடிக்கடி ரொம்ப தேவைப்படுற ஒரு டெக்னிக். உதாரணம், திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, உடனே எப்படி அதை சரி பண்ணுறது அப்படின்ற அந்த வழியை நம்ம தேர்ந்தெடுக்காம அதுக்குள்ளே நமக்கு ரொம்ப காலமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய என்ன சொல்கிறதுன்னு ரொம்ப பழங்காலமாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம்தான் கவலை. உடனே வந்துடும். அந்த கவலையிலேயே நம்ம இருந்துட்டு இருப்போம். அதை மீண்டு எப்படி சரி பண்ணணும்னு நமக்கு தெரியவே தெரியாது. அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள், உதாரணம் ஒருத்தர் கோவம் வருது அப்படின்னா உடனே எப்படி சரி பண்ணுறது, எப்பேற்பட்டதான காரியங்கள் என்ன மாதிரி இருந்தாலும் உடனே அதை எப்படி சரி செய்வது. ஏன்னா நம்ம அதை சரி செய்யாமல் அந்த ஸ்பாட்டில் விட்டுட்டோம் அப்படின்னா நம்முடைய மனசும் நம்ம உடலும் பாதிக்கப்படுது. அதனால நம்முடைய இந்த சூழ்நிலையே மாற்றம் அடைகிறது. அதனால நம்ம அதை சரி பண்ணுறதுக்கு தயார்படுத்திட்டோம் அப்படின்னா அற்புதமான நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்ல. சரி, இதை தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கும் இந்த மாதிரி நிறையா உணர்வு ரீதியாக, நம்முடைய மனசு ரீதியாக எனக்கு வரும்போது நானும் இந்த டெக்னிக்கை தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப அற்புதமாக ஒர்க் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி இந்த டெக்னிக் எந்த ஊரில் இருக்குது, யார் இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, மாங்க்ஸ், புத்த மதத்தில் இருக்கக்கூடிய மாங்க், உண்மையான மாங்குகள் இந்த விஷயத்த செய்வாங்க. இப்போ உதாரணம், நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன் இந்த விஷயம், நீங்களும் அதை தெரிஞ்சுப்பீங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 10 நாள் 15 நாள் செய்வோம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும், அப்போ செய்வோம். அப்புறம் நம்ம மறந்துடுவோம். கவலைக்குள்ளே போய் நம்ம கவலையே பெருசுப்பா இதெல்லாம் பண்ணுங்க நம்ம சொல்லிட்டு மறந்துடுவோம். ஆனால் மாங்ஸ் அப்படி இல்லை, தினமும் ஒவ்வொரு நொடியிலையும் அந்த நிலைப்பாடில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்க பேர் துறவிகள், மாங்க். அந்த மாங்கோடைய ஸ்டேட் ஆஃப் mind வேறு. ஸோ நம்மளால் முடியுமா? அதுவும் முடியும். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் இந்த ஒரு விஷயத்தினால நம்மளால் மாற்ற முடியும். கொஞ்சம் அதை லைட்டாக புரிஞ்சுக்கிட்டா போதும், அது வந்துடும். அது என்னன்னா, 3 முறை கவனிப்பது, அவ்வளோதான். வேற பெரிய டெக்னிக்லாம் கிடையாது. ஜஸ்ட் 3 டைம்ஸ் சைட்டிங், 3 முறை உன்னையே கவனிப்பது. அது எப்படி கவனிக்கணும் அப்படின்ற முறை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னன்னா, உதாரணம், இப்போ எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸ் ஒருத்தர் இருக்காருன்னா உங்களுக்கே வச்சுக்க, நீங்களே ஒரு பிரச்சனை எழுந்துருச்சு அப்படின்னா உடனே நம்ம ஏதாவது திடீரென்று எதாவது செஞ்சு நம்ம ஏதாவது நம்ம போயிடுவோம். சரி, பிரச்சனை அப்படின்னு நம்ம செல்ஃபாகவே நம்ம முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ சில பேருக்கு நிறைய இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டருக்கு, அந்த பெரியவங்களுக்கும் சரி, நான் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னென்னா, காம உணர்ச்சி, அது ஒரு பிரச்சனை. அது உண்மையை தெரிஞ்சவங்களுக்கு அது ஒன்றும் இல்லை, ஆனால் அது தெரியாததுனால அது ஒரு பிரச்சனையாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. சரி, ஓகே, அது பிரச்சனையாகவே இருக்கட்டும். அல்லது பேராசை, கோபம், இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு பிரச்சனையாக வந்தால் கூட எதுவாக இருந்தாலும் சரி, எப்படி உடனே நம்ம சரி செய்யுது அப்படின்னா, 3 முறை ஒரு நிமிஷம் அதை செய்தோம்னா நாம் அதை சரி பண்ணலாம். எப்படி அப்படின்னா, ஒரு சீஷர் இருக்காரு, ஒரு குரு இருக்கிறாரு. அங்கே வந்து குரு கிட்ட வர்றாரு, சீஷன் வந்து நிற்கிறாரு. அப்போ குரு என்ன சொல்கிறார், சில விஷயங்களை சொல்லுவார். எப்பவுமே குரு சீஷனுக்கு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, பிடிக்காது, சில நேரம் கோவம் வரதான் செய்யும். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சீஷனுக்கு கோவம் வருது. அப்போ திடீர்னு கோவம் வந்துருச்சு. அப்போ கோவம் அங்கே இருந்துச்சுன்னா சீஷர் என்ன பண்ணுவார்னா, உள்ளுக்குள்ள கோபம் கோபம் கோபம், உள்ளுக்குள்ள அந்த சூழ்நிலை, அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாத்தையும் உள்ள கிள்ள எதுவுமே அடக்காமல் அது எனக்குள்ளே எலும்பு போது, அது பேர் கோபந்தான். அது அந்த கோபத்தை 3 முறை முழுசாக கவனிப்பார். முழுசாக கவனித்து அதை அப்படியே நல்லா குறிப்பாகவும் குறித்து வச்சுப்பார். இது எதுக்கடா பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு எழுப்புச்சு. அப்போ தான் நான் அந்த கேள்வியை கேட்கும்போது எனக்கு பதில் எனக்கு சொல்லப்பட்டது என்னென்னா, அப்போ தான் நம்முடைய உணர்வை நாம் இழக்காமல் இருப்போம் இந்த டெக்னிக் மூலயமா. இப்போ உதாரணம், ஒருத்தர் கோவம் வந்துருச்சுன்னா உடனே அந்த இடத்துல சூழ்நிலை நம்ம அவங்க மேலே கோவப்படுறது, அவங்க நம்ம மேலே கோவப்படுறது, நமக்கு எதாவது அப்படி இப்படி ஆகி அந்த சூழ்நிலைகள் எல்லாம் போய் பெரிய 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 குடும்பம் பெரிய சண்டையாக போய் நிற்கும். அதாவது பல சில ஜென்ம ஜென்ம சண்டையாக போய் நிற்கும் வேறு. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இன்னைக்கு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சின்ன ஒரு அந்த உணர்வை இழக்கிறது தான். இதை பண்ணும்போது அந்த உணர்வு இழக்காது, அவ்வளோதான். பிறகு அவர் என்ன பண்ணுவார், திட்டுறவர் என்ன பண்ணுவார், இப்போ குருவே திட்டுறாருன்னா அவர் என்ன பண்ணுவார், அவர் என்ன செய்யறதோ செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் அவங்க சீஷர் வந்து எந்த ஒரு கோபத்தும் படாமல் அப்படியே அமைதியாக 3 முறை அந்த விஷயத்தை குறித்து வச்சுப்பாங்க. சரி அப்படின்னு சொல்லி அவ்வளோதான். இது ஒரு அற்புதமான ஒரு அழகு வாய்ந்த ஒரு தன்மை. நமக்கு அந்த விஷயத்தை நம்ம உணரும் போது ஒரு அற்புதமான ஒரு தருணத்தை நாம் உணர்வோம். அந்த கவனித்து விட்ட அந்த தருணத்தில் ஒன்றே ஒன்று வந்துட்டு ஒன்று போகும். அதனால் என்னன்னா உங்களை நீங்கள் பிடிச்சிக்க முடியாது. காரணம், நீங்கள் எப்படி எந்த இடத்துல இருப்பீங்கன்னா ஒரு விதமான என்ன சொல்கிறது, ஒரு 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 விதமான கிடினஸில் இருப்போம் அந்த விழிப்புணர்வுக்குள்ளே வரும்போது. அப்போ 3 முறை நம்ம கவனிக்கும் போது கோபத்திலிருந்து மனிதன் வேறுபட்டவராக மாறலாம். அப்போ உங்களுக்கு நம்ம அந்த கோபத்தை வெளியே வர்ற அந்த உணர்வு நிலையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லை, அந்த விஷயத்த ஒரு செயலாக மாற்றலாம், ஒரு பொருளாக மாற்றலாம். அந்த இடத்துல ஒரு காரணம் அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் இங்கேயே தான் இருக்கிறத உங்களால் உறுதி செய்ய முடியும். எல்லாவற்றையும் அந்த விஷயத்தை செயல்படுத்த முடியும். இதெல்லாம் buddha தன்னுடைய சீடனுக்கு இந்த விஷயத்த சொன்னார். சீடன் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணான் தன்னுடைய வாழ்க்கையில். சாதாரண எல்லா கலாச்சாரங்களும் நாகரிகங்களும் பிரச்சனைகளையும் அழுத்தி வைக்கவே எல்லா விஷயத்தையும் இந்த பூமி இந்த பிரபஞ்சத்தில் மனுஷங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது இதான் உண்மை. அதனால் நாம் என்ன செய்யறோம்னா மெல்ல மெல்ல அதை மறந்து போயிடுறோம். நாம் அங்கே இல்லவே இல்லை. அதனால நீங்கள் அதை மறந்து போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். இது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு நேர் எதிரானது தான், ஆனால் சரியான வழி. அதை முற்றிலும் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டால் அதை மீது நம்ம கவனம் செலுத்தினா அது மெல்ட் ஆகிடும். அவ்வளோதான் கான்செப்ட். இந்த டெக்னிக்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள், உண்மையாக சொல்லப்போனால் உணர்வு ரீதியாக, அப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை, அந்த பிஸ்னஸில் யாரோ ஒருத்தங்க ஏதோ சொல்லிட்டு போயிட்டாங்க, மரியாதை குறைவு, இஷ்டத்துக்கு எது வேணால் இருந்துட்டு போயிட்டோம். உணர்வு ரீதியாக அந்த எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லாத பிரச்சனை தானாக வந்தாலும் சரி, ஒரு விஷயம் உங்ககிட்ட வருது அப்படின்னா, தானாக உங்களை டிஸ்டர்ப் பண்ண வருதுன்னா உடனே 3 முறை கவனிங்கள், அவ்வளோதான். 3 முறை சாதாரண ஒரு விஷயம் இல்லை, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். அந்த ஒரு முறை கவனிக்கிற ஒரு டைம் வந்து எனக்கு நான் எடுத்துக்கிற டைம் ஒரு 15-20 நிமிஷம் ஆகிடுது. எனக்கு நான் ஒரு விஷயத்த அந்த ஒரு இப்போ எனக்குள்ளே ஒரு விஷயம் வருது, பிரச்சனை ஏதோ வந்துருச்சு, ஸோ அதை நான் வெளியே எடுக்கிறேன் அப்படின்னா அந்த பிரச்சனையை நான் உள்ளுக்குள்ளேருந்து வெளில பார்க்குறேன். அதை பார்க்குற அந்த பாவனையும் பார்வையும் அது எதுவாக இருக்கோ அதை மட்டும் அப்படியே கூர்ந்து பார்க்குறேன். அந்த கூர்ந்து கவனிக்கும் போது நேரம் வந்து 15-20 நிமிஷம் ஆகிட்ட ஆகிடுது. அப்போ அதை மாதிரி 3 தடவை பண்ணும்போது ஒரு 1 hour கிட்ட ஆகிடுது. ஆனால் 1 hour என்ன பண்ணுறேன், எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் என் உடம்புக்குள்ளே ரியாக்ட் ஆகலை. இப்போ சப்போஸ் ஏதாவது ஒன்று ஆகுதுன்னு நம்ம உடம்புல வந்து மனசுல ஏதாவது ஒரு பாதிப்போ அதில் ஏதாவது ஒரு விஷயம் நமக்குள்ளே க்ரியேட் ஆகிட்டே இருக்கும் மனசுக்குள்ளே. அது எதுவுமே ஆகாமல் நமக்கு எப்படி இருக்கணும், ஒரு விதமாக மயக்கமாக இருப்போம், அவ்வளோதான். ஒரு விதமான ஒரு ஸ்டேட்டில் இருப்போம், அப்படியே போதையாக இருக்கிற மாதிரி இருப்போம் அந்த கவனிக்கிற நேரத்தில். ஏன்னா அங்கே நீங்கள் இல்லைல்ல, அதனால் அது அப்படி தான் இருக்கும். ஏன்னா அப்படி இருந்தால் தான் ஆழ்மனமும் சரி, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, எந்த ஒரு செயலையும் செய்யாது, அத்தனையும் நிறுத்திடும். ஸோ இது அற்புதமான ஒரு டெக்னிக். என் லைஃப்பில் நான் வந்து நிறைய சுச்சுவேஷனை இந்த கவனம் செலுத்துகிறதுனால பல விஷயங்களை என் வாழ்க்கையில் உருகி மெல்ட் பண்ணியிருக்கேன். அதாவது உருகி போய் நிறைய பிரச்சனைகள் என் வாழ்க்கையில் உருகி போயிருக்கு. சரி, நான் என் பர்சனல் லைஃப்பில் சரி பண்ணியிருக்கேன், நான் அடுத்தவங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன், சரியாக இருக்குது. ஏன்னா இதை சொன்னது buddha அல்லவா. ஸோ தன்னுடைய சீடனுக்கு அற்புதமான ஒரு டெக்னிக்கை buddha சொன்னார். அதே டெக்னிக்கை எனக்கு ஒரு buddha சொன்னார். அது புத்தர்கிட்டேருந்து வந்தது எனக்கு தெரியாது, அப்புறமா தான் தெரியும் அது buddha சொன்னதுன்னு. சரி, எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் buddha தான். சரி, சொல்லிக் கொடுத்தோடனே அந்த விஷயத்தை நான் என் லைஃப்பில் யூஸ் பண்ணேன். அற்புதமான தருணங்கள் என் லைஃப்பில் மறக்க முடியாத இன்பங்களை இந்த உணர்வு நிலை கொடுத்துச்சு. அதனால இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், பெரியவங்க, சின்னவங்க, எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, இந்த 3 டைம்ஸ், இந்த 3 முறை கவனிக்கும் இந்த முறையை மறந்துடாதீங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. திடீர்னு கோவம் வருதுன்னா ஒரு 3 நிமிஷம் கவனி, அதுக்கப்புறம் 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 நீ கோவப்படு அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. பெரியவங்களுக்கும் கற்றுக்குங்க. ஏன்னா இது ஒரு சாதாரண டெக்னிக்கை எடுத்துக்காம இது ரொம்ப பெரிய டெக்னிக். நம்ம உணர்வுகள், நம்முடைய உள்ளம், நம்ம மனசு, அடுத்தவங்க அப்புறம் எல்லாத்தையும் இதை வந்து இது வரைக்கும் இது வழியில் சரிப்படுத்த முடியும். நான் இது மூலயமா நிறைய பெனிஃபிட்ஸ் நான் என் பர்சனல் லைஃப்பில் அடைஞ்சேன். ஸோ அதனால் இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. So thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் கூடிய விரைவில் பதிவுகளாக வந்துட்டுருக்கும். எவ்ரிடே யூஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த டெக்னிக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, NLP technique கூட இதை பற்றி சொல்லுவாங்க கூட.
So thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு பதிவை பார்ப்போம். நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும், இல்லைனா வராது. So thank you very much. நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.